அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இந்த மாத கிருத்திகை நாட்களில் இந்த பொருட்களை வைத்து வழிபட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை போன்றவை கிருத்திகையில் ரொம்பவே விசேஷமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. சஷ்டியை போலவே கிருத்திகை நாளும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் முருகனை வழிபடுபவர்களுக்கு சுபகாரியங்கள் தடைகள் அகலும், புத்திரப்பேறு உண்டாகும், செல்வம் சேரும், கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. இந்த வகையில் மாத கிருத்திகையில் முருகனை எப்படி எளிதாக வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கொள்ளலாம். முருகப்பெருமான் வீற்றிருக்கும் கோயில்கள் எவ்வளவு இருந்தாலும் அறுபடை கோயில்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றவையாக இருக்கின்றன. அதில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனிமலை மற்றும் திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என்று எல்லா கோவில்களிலும் கிருத்திகை விழாக்கள் பெருமளவில் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்கின்றது அசைக்க முடியாத முருகப்பெருமானுடைய பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகின்றன. முக்கியமாக கிருத்திகை மட்டுமல்லாமல் மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நாள் முருகனை இப்படி வழிபட்டு வந்தால் நமக்கு சகல விதமான செல்வங்களும் சேரும், திருமண தோஷங்கள் தடைகள் அகலும், செவ்வாய் தோஷம் நீங்கும், புத்திர தோஷம் மறையும், மண் பொன் மனை சொத்து வழக்குகள் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டுள்ள எத்தனையோ தீராத பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகின்றன. கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக வாழ்வதற்கு கிருத்திகை விரதம் மேற்கொள்வது உண்டு. வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்க கிருத்திகை விரதம் கண்டிப்பாக மேற்கொள்வது நலன் தரும். கிருத்திகை என்று காலையிலே எழுந்து முழு நேர விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்தர் கலிவெண்பா, சண்முக கவசம், முருகன் மந்திரங்கள், முருகன் ஸ்தோத்திரங்கள், முருகனுடைய புராண வரலாற்று கதைகள் ஆகியவற்றை படிக்கலாம். கிருத்திகையில் ஒரு முறை முருகன் கதையை படித்தாலும் முருகனுடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்வது என்பது முக்கியமான நியதியாக பார்க்கப்படுகின்றன. விரதம் இருப்பவர்கள் பொதுவாக உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். பால் பழம் சிலர் அருந்துவது உண்டு. உங்கள் உடல் நலத்திற்கேற்ப விரதத்தை எப்படி கடைபிடிக்க முடிய வேண்டுமோ அப்படியே கடைபிடிக்க வேண்டும். உடலை வருத்தி கொண்டு எந்த ஒரு விரதத்தையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியமில்லை. உப்பில்லா உணவை எடுத்துக்கொள்வது இந்த கிருத்திகை விரதத்தின் மிக முக்கியமான அம்சமாகும். எனவே நீங்கள் ஒரு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் உப்பில்லாமல் எடுத்துக்கொள்வது நல்லது. இது உயர்வான விரதமாக கருதப்படுகிறது. முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், ரவை கேசரி போன்றவை நைவேத்தியமாக படைக்கலாம். மேலும் செவ்வரி மலர், செம்பருத்தி மலர், செண்பகம், ரோஜா போன்ற சிவப்பு நிற மலர்களை கொண்டு முருகனை அலங்கரிப்பது விசேஷமான பார்க்கப்படுகிறது. மாத கிருத்திகையில் புண்ணிய தைலங்கள், புண்ணிய தலங்கள் நீராடுவது, முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வது போன்றவை மேற்கொள்ளலாம். மேலும் மறுநாள் ரோஹிணி நட்சத்திரம் முறையிலும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். முருகனுக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது அல்லது வீட்டில் பூஜை செய்பவர்கள் முருகனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களை கொண்டு சில்லறை மற்றும் வேலுக்கு பூஜை செய்வது போன்றவையும் செய்யலாம். வாழ்வில் பதினாறு வகையான செல்வங்களையும் பெற மன்னன் போன்ற வாழ்க்கை வாழ கிருத்திகை விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன் தரும். தொடர்ந்து பன்னிரண்டு வருடங்கள் கிருத்திகையில் முருகனை வழிபடுபவர்களுக்கு இத்தகைய பாக்கியங்கள் கிட்டும் என்பது புராணம். எனவே இத்தகைய மாத கிருத்திகையில் முருகப்பெருமானை அனைவரும் வழிபட்டு நல்ல பலன் பெறலாம். முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபட வேண்டும். மேலும் முக்கியமாக முருகப்பெருமானை நினைத்து அவருக்கு உகந்த மலர்களையும் அந்த நெய்வேத்தியமும் படைத்து சிறு குழந்தைகளுக்கு முருகன் வடிவில் வந்து தோன்றுவார்கள். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் முருகனாக நினைத்து அவர்களுக்கு நெய்வேத்தியம் கொடுத்து அவர்கள் முக்கியமாக முன்குறிப்பு என்னவென்றால் திருமணமாகாத மற்றும் இளம் க பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுத்தான் அந்த நெய்வேத்தியத்தை மற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் நீங்கள் அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை கொடுக்க வேண்டும். அடுத்ததாக மலர்கள் இவற்றை வைத்து முருகப்பெருமானை இந்த கிருத்திகையில் வழிபடுவதன் மூலம் குழந்தையில்லா தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் குழந்தை பேறு கிடைக்கும் என்றெல்லாம் இல்லை. முருகனுக்கு உகந்த எந்த ஒரு விரதத்தை நீங்கள் கடைபிடித்தாலும் அவருடைய பலன் நிச்சயம் கிடைக்கும். அவருக்கு உகந்த இந்த கிருத்திகை நட்சத்திர நாளன்று கண்டிப்பாக அவருக்கு உகந்த சிகப்பு நிற மலர்களையும் நெய்வேத்திய பிரசாதத்தையும் வீட்டில் வைத்து வழிபடுவோருக்கு எண்ணற்ற செல்வமும் குறையற்ற வாழ்வு அனைத்தும் கிடைக்கும் என்பது ஆன்மீக விதி. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.